உளுந்தூர்பேட்டை காட்டுப்பரூர் ஊராட்சியில் இலவச கண் சிகிச்சை மற்றும் இரத்த பரிசோதனை முகாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சாய் அப்பல்லோ கல்வி நிறுவனம் சார்பில் நிறுவனர் மருத்துவர் தங்கதுரை அவர்களின் ஆலோசனைக்கிணங்க விருத்தாச்சலம் ஒன்றியம் காட்டுப்பரூர் ஊராட்சியில் இலவச கண் சிகிச்சை மற்றும் இரத்த பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விருத்தாச்சலம் ஒன்றிய கழக பொருளாளர், மாவட்ட கவுன்சிலர் RG சாமி கலந்து கொண்டு உடல் பரிசோதனை செய்து முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பார்வை பரிசோதனை, உடல் பரிசோதனை, இரத்த பரிசோதனை ஆகியவற்றை செய்து பயனடைந்தனர். இதில் உளுந்தூர்பேட்டை சாய் அப்பல்லோ கல்வி நிறுவனர் மருத்துவர் தங்கதுரை, ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட மனிதம் காப்போம் ஒருங்கிணைப்பாளர் விஜய் செல்வா, சாய் அப்பல்லோ கல்லூரி முதல்வர் ஆனந்த ஜோதி, கல்லூரி ஆசிரியர் ஜெயப்பிரியா, மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.